போப்பார் ஒரு மனிதன் மட்டும் அல்ல, கத்தோலிக்க திருச்சபையின் ஆவிக்குரிய தந்தை. PopeFrancis இரண்டாயிரத்து பதின்மூன்றாம் ஆண்டு பதவியேற்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை பணியாற்றினார். அவர் சமூக நீதி, ஏழைகளுக்கான பரிவு மற்றும் கருணை மையமாக இருந்தார். அவர் சேவை செய்த நாட்களில் பலரின் உடல் நோய்களுக்கு அவர் வாழ்த்திய ஜெபங்கள் மூலம் ஆறுதலும் குணமாவது கூட நடந்துள்ளது என்று நம்பப்படுகிறது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு அவர் பல நாடுகளுக்கு பயணம் செய்து வறியவர்களோடு நேரில் உணவு பகிர்ந்தது உலகம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அவர் வெளியிட்ட முக்கிய ஆவணங்களில் ஒன்றான நட்சத்திரக்குறி லோடட் சி நட்சத்திரக்குறி இயற்கையை பாதுகாக்கும் அழைப்பாகவும் இருந்தது. போப்பின் வார்த்தைகள் மட்டும் அல்ல, அவரது செயலும் உலக கிறிஸ்தவர்களை இணைத்தது.